ஒரே ஒரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் உங்களை உச்சம் அடைய வைக்கும் அப்படின்னா ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி. நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கடகராசிக்கு இந்த பெயர்ச்சி முழுமையான வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு தைரியமா சொல்லாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம், கண்டக சனி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம், டோட்டலா அஞ்சு வருஷம்தான் இந்த சனி பெயர்ச்சி நடந்திருக்கணும். ஆனா கடகராசிக்கு மட்டும் விதிவிலக்காக ஏழரை வருடங்களாக இந்த பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு காரணம் வக்ரகதியில் இருப்பதாலும் அதிசாரம் நடைபெறுவதாலும் இந்த பெயர்ச்சி அதிகமாக கணக்கிடப்பட்டது. அதனாலேயே கடகராசினியர்கள் கடந்த எட்டு ஆண்டு காலமாக மன நிம்மதியை தொலைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடகராசியில ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கட்டும், புனர்பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், பூச நட்சத்திரமாக இருக்கட்டும், ஒரு மனம் வெதும்பி போய் அதுலேயும் குறிப்பாக கடகராசியில் அமாவாசையில் பிறந்த சிலருக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பல அடிகளை கொடுத்துருக்கும். ஏன் இவ்வளோ ஸ்பெஷலா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது, என்னென்ன பிரச்சனையை கொடுக்க போகுது இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் உங்க மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம் வரும். அதே மாதிரி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி சம்பந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு பிரமிப்பாகவும் புதுமையாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. கடகராசி நேர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்ப நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற டேட்ல நடக்குது. லாஸ்டா சனி பெயர்ச்சி எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது நடந்தது. இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்க போகிறது. அது எதனால அப்படிங்கிறதையும் சொல்றேன். சனி பகவான் எப்போதுமே மகரத்திலும் கும்பத்திலும் இருக்கும்போது உங்களுக்கு கண்டக சனியும் அஷ்டம சனியும் ஏற்படுகிறது. இது ஏற்படும் போது இன்னொரு விஷயம் என்னன்னா வக்ரகதியும் இப்போதான் நடந்தது. வக்ரகம் அதிசாரம் இரண்டும் சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையை அதிகமாக காயப்படுத்தி விட்டார். அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த கண்டிஷன்ல அஷ்டம குருவும் வந்தார், ஆறாம் இடம் குருவும் இதுலதான் வந்தார். ஸோ இதே டைம்ல தான் ராகு கேதுவும் உங்களை பாடாப்படுத்தினார். அதுவும் எல்லார விட இந்த அஷ்டம சனியும் கண்டக சனியும் ஏன் கடகராசியை ரொம்ப பாடாப்படுத்துதுன்னா, சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் பயணிக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அதாவது சனி பகவானுடைய சொந்த வீடு அப்படிங்கிற மகரத்துல வரும்போது கடகராசிக்கு கண்டக சனியும், சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் டிராவல் பண்ணும்போது அஷ்டம சனியும் கடகராசிக்கு ஏற்படுது.
இந்த கடகராசிக்கு இப்போது அஷ்டம சனி விலகி உங்களுடைய பாக்கிய சனி வரப்போகிறார். பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் வராருன்னா அது குரு பகவானுடைய வீடு. குளிர்ச்சியான மனநிலையோடு அவர் உள்ளே என்றார். என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுப்பார். மனசுல தேங்கி இருக்க எண்ணம் இருக்கு பாருங்க, ஆசை இருக்கு பாருங்க, ஏக்கம் இருக்கு பாருங்க, அந்த ஏக்கத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கடகராசினியர்களே, உங்களுடைய ஆழ் மனதில் ஏற்பட்ட சிறு சிறு வருத்தங்களும் சரி, படிப்பில் தோல்வியும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்பில் ஏற்பட்ட சுணக்கமும் சரி, நிறைய கடகராசிக்காரங்க வேலையே இல்லாம வீட்டுல உட்காந்துருக்காங்க. அவங்க படிச்ச படிப்பு ஜீரோவா போய் உட்காந்துருக்கு. அரியர்ஸ் அப்படிங்கிறத அதிகமா வச்சதுக்கு காரணமும் இந்த அஷ்டம சனி தான். அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மறைமுகமாக சில நேரத்துல திடீர்னு பீக்கா போகுது பாருங்க, சடன் உயிர் இழப்புகள், உங்களை சுத்தி உள்ள இழப்புகள், அதே மாதிரி நம்பிக்கை துரோகம், அன்பால் ஏமாற்றப்பட்டவர்கள், காதலால் ஏமாற்றப்பட்டவர்கள், இன்னமும் சொல்ல போனா நிறைய பேருடைய வாழ்க்கையில் தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்களை சந்தித்த நேரமும் இதுதான். பணத்தை இழந்த நேரமும் இதுதான். பொருளை இழந்த நேரமும் இதுதான். உங்களுடைய சொந்த பந்தத்தை இழந்த நேரமும் இதுதான். இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா கோர்ட்டு கேஸு சென்று வந்ததும் இதுதான். உங்களுடைய வழக்குகளுக்காக வாதாடுவதற்காக தோல்வி அடைந்ததும் இதுதான். இப்ப நல்ல லாயரை நம்ம செலக்ட் பண்ணாலும் லாயர் ஏமாத்துவார், நல்ல இன்ஜினியரை செலக்ட் பண்ணாலும் வீடு கட்டினாலும் வீ அவரும் ஏமாத்துவார், நல்ல மருத்துவத்தையே போனாலும் அந்த மாத்திரை நம்மளுக்கு குணமாகாது. இந்த அஷ்டம சனிக்கு அப்படி ஒரு பவர் ஒவ்வொரு கடகராசிக்கும் இருந்திருக்கும். திருமண வாழ்க்கை, நம்ம ரொம்ப நாளும் காதலிச்ச நபரை திருமணம் செய்யும் போதும் அதிலும் ஏமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதுக்கும் இந்த அஷ்டம சனி ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஜாதக பொருத்தம் பார்த்து மனசார ஒருவருடன் பத்து வருஷம் இல்லைங்க அஞ்சு வருஷம் வாழ்ந்திருந்தா கூட அதுல தோல்வி ஏற்பட்டிருக்கும். இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதே ஒரு மன ரீதியான கஷ்டம் அப்படிங்கிறத தாண்டி மூன்றாவது திருமணமே நம்மளுக்கு ஏமாற்றத்தை கொடுத்ததுன்னா அதுவும் இந்த அஷ்டம சனி தான் காரணம். பிஸ்னஸ்ல நல்லா தெரிஞ்ச நபர், நம்மளுக்கு நியாயமான நபர் ஏமாத்துறாரு, நகை அடகுக்கு போகுது, நம்ம லேண்டு மூழ்கி போகுது, தெரிஞ்சு ஒரு நபர் நம்மளை அடிக்கிறாரு அப்படின்னாலும் சரி, மன ரீதியா காயப்படுத்துறாருன்னாலும் சரி, அதற்கும் இந்த அஷ்டம சனி தான் காரணம். சனி பகவானின் வலி எப்படி இருக்குங்கிறத மன ரீதியாக உணர்ந்தவர்கள் கடகராசினியர்கள் மட்டும்தான். கடகராசினியர்களுக்கு இன்னொரு தோல்வி என்ன தெரியுமா கொடுத்திருக்கும்? நம்பிக்கை துரோகம். தன்னுடைய துணைவி துணை ஏமாற்றப்படுகிறார், தன்னுடைய பொருள் ஏமாற்றப்படுகிறது, தன்னுடைய உழைப்பு ஏமாற்றப்படுகிறது. ஒரு கட்டத்துல தானும் அன்பால் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை உணரும் காலகட்டமும் இதுதான். அடுத்த ஒரு விஷயம் சொல்றேனே, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசினியர்கள் சந்தோஷமாக இருந்தாலும் மன ரீதியாக வேதனைப்படுவதும் இந்த காலகட்டம் தான். அதாவது உடல் ரீதியாக வேதனைப்படுவது வேறு, பணம் ரீதியாக வேதனைப்படுவது வேறு, மன ரீதியாக that means mental stress, physical stress அப்படிங்கிறத அதிகமாக அனுபவிப்பவர்களும் இதுதான். கூட்டு குடும்பம் உடைகிறது, குலதெய்வத்துடைய அருளே குறையுதுன்னு சொல்லலாம். நிறைய கடகராசினியர்கள் குலதெய்வத்துக்கு போகாமே இருக்கலாம். தன்னை மீறி தவறு செய்பவர்களும் இப்போதுதான். தெரிந்து தவறை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க இவங்க தான். ஒரு தவறு நம்மளுக்கு கண்ணு முன்னால் நடக்குது, நம்ம ஏமாற்றப்படுகிறோம் என்பதை தெரிந்து கொண்டு வாழக்கூடிய நேரமும் இந்த நேரத்தில். கடகராசினியர்களுக்கு இதை விட மோசமான தருணத்தை வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப உண்மையா இருந்தவங்க ரொம்ப ரொம்ப தவறு செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறுறாங்கன்னா அஷ்டம சனி தான். அதிகமாக உடம்புல அடிபடுறது, ஆக்சிடென்ட் ஆகிறது, பொருள் காணா போறது எல்லாமே அஷ்டம சனியில் நடக்கும். சுப விரயம் அதிகமாக ஏற்படும். பெற்ற பிள்ளைகள் ஏமாற்றுவார்கள், உற்ற தாய் தந்தையர் சாபம் விடுவாங்க. வெளிப்படையா நீங்க போட்டிருக்க சட்டை உங்களுக்கு தெரியாது, வண்டியில இருக்கிற பெட்ரோல் தெரியாது, சாப்பிட்ற உணவுடைய தரம் கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எதற்கு வாழ்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியாம வாழ்றீங்க பாருங்க, அதுவும் அஷ்டம சனி தான். ஸோ இப்பேற்பட்ட அஷ்டம சனிலிருந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி ஒரு ஜென்ரலான மாற்றத்தை கொடுக்குதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நூத்தி இருபது வருஷத்துக்கு கழிச்சு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இது என்ற மாதிரி மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாற்றம், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய மாற்றம், உங்கள் மனதில் ஏற்படும் வலியும் உங்கள் பணத்தால் ஏற்படும் தொல்லையும் உங்களுடைய கனவையும் கண்டிப்பாக பாசிட்டிவா கொண்டு போறக்கூடிய வாழ்க்கையை இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். நல்ல ஜாப் கிடைக்கும். திருமண உறவுல நீங்க டிவோர்ஸ் அப்படிங்கிறது ஆயிருந்தா கூட திருப்பி சேர்வதற்கான வாழ்க்கையும், ஆசைப்பட்டவங்களுடைய கனவு நிறைவேறுவதற்கும், எதிர்பார்ப்பில் ஒரு இருபது சதவீதமான லைஃப்ல நடந்துடாதான்னு நினைக்கிறவங்களுக்கு நடக்குங்க. ஏங்கி தவித்தவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், அசிங்கப்பட்டவர்கள், சிறைவாசம் சென்றவர்கள், பதவி இழந்தவர்கள் அனைவருக்கும் சுமூகமான ஒரு காலகட்டம். உடலால் அவதிப்பட்டவர்கள், உள்ளங்கை அளவு கூட ஒரு துளி சாப்பாடை சாப்பிடாதவங்க கூட இனிமேல் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று இந்த சனி பெயர்ச்சியில் சொல்லலாம். சனி பெயர்ச்சி பார்ட் டூ, அதுல என்ன பரிகாரம் பண்ணணும், நீங்க எப்படி இருக்கணுங்கிறத ரொம்ப கிளியரா கடக ராசிக்குன்னே ஸ்பெஷலா சொல்ல போறேன். ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சனி பெயர்ச்சி பார்ட் டூக்காக வெயிட் பண்ணுங்க. சூப்பரா எக்ஸலண்டா சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.